ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to புதுமை சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஓல்டு கிளாத் ரீயூஸ் ஐடியாஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் பழைய துணிகள்லாம் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே கொடுக்க முடியாத அளவுக்கு வந்து, அதாவது ரொம்ப கொஞ்சம் வெளுத்து போய் கிழிஞ்சு போய் லேசாக கிழிஞ்சு போய் அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி துணிகள்லாம் வந்து யாருக்குமே கொடுக்க முடியாதுங்க. கொடு நம்ம யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம உடுத்திக்கிற மாதிரி ஓரளவுக்கு இருக்கிற துணிகளை மட்டும்தான் நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா நம்மள மாதிரி தான் அவங்களும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம ரொம்ப கிழிஞ்சு போய் வெளுத்து போன துணிகள்லாம் யாருக்குமே கொடுக்க முடியாதுங்க. அந்த மாதிரி துணிகளை வந்து நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் இது போல் பழைய ஜீன்ஸ் பேண்ட் எடுத்திருக்கேங்க. இந்த பேண்டில் பார்த்தீங்கன்னா பட்டன் வந்து இல்லை, அறுந்துருச்சு. அதுக்கப்புறம் அங்கங்கே வந்து சின்ன இடத்துலலாம் வந்து கிழிஞ்சிருக்குங்க. அதனால இது யூஸ் பண்ணல. இப்போ இந்த ஜீன்ஸ் பேண்ட்டை வந்து நல்லா இது போல் விரித்து விட்டுட்டு இப்போ இதில் வந்து நான் எந்த அளவுக்கு மார்க் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போது கட் பண்ணி முடித்த பிறகு இந்த ஜீன்ஸ் பேண்டோட கால் பகுதி இருக்கும் பாருங்கள், அந்த கால் பகுதியை இந்த இடுப்பு பகுதியில் வச்சு இந்த அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு இதையுமே நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. கட் பண்ணி முடிச்சுட்டு இதை வந்து கொஞ்சம் ஈவனாக இருக்கிற மாதிரி, அதாவது ஒரே அளவாக இருக்கிற மாதிரி பார்த்து சைடில் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா அதையுமே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதாவது நம்மளுக்கு கரெக்டாக ஈவனாக இருக்கணும். நீங்கள் டேப் வச்சு மார்க் பண்ணி கூட கட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த மேல் பகுதி கட் பண்ணி வச்சுருந்த பாருங்கள், அதோட கீழே ஓரங்களில் இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சு கேப்புக்கு மடக்கி விட்டு உங்ககிட்ட மிஷின் இருந்தால் நீங்கள் தையல் போட்டுக்கலாம். அப்படி இல்லைனா ஊசி நூல் கொடுத்து கூட தைச்சிக்கலாங்க. ரொம்பவே ஈஸி தான். நான் வந்து குளுகன் போட்டு ஒட்டி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஃபுல்லாகவுமே வந்து மடக்கி விட்டு ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ அடுத்து இந்த பேண்டோட ஜிப்பு பகுதி இருக்கும் பாருங்கள், அந்த பகுதியை வந்து நான் குளுகன் போட்டு ஒட்டி விட்டுக்கிறேன். ஏன்னா அதோட பட்டன் வந்து என்கிட்ட இல்லை. அது மாதிரி ஜிப்பு வந்து பிஞ்சு போனதுனால நான் குளுகன் போட்டு அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுக்கிறேங்க. இப்போ அடுத்ததாக நம்ம அந்த பேண்ட் துணி கட் பண்ணி வச்சுருந்த பாருங்கள், அதை வந்து இதோட இடுப்பு பகுதியில் இந்த மாதிரி ஒரு பக்கத்தில் வச்சு அப்படியே ஒட்டி விட்டுக்கலாங்க. நீங்கள் தையல் போடுறதுனாலும் கையால் ஊசி நூல் கொடுத்து கூட தைச்சிக்கலாம். இப்போ அடுத்ததாக ஒரு பக்கம் ஒட்டி முடித்த பிறகு அடுத்தது இன்னொரு பக்கத்துக்கு ஒட்டுறதுக்கு முன்னாடி இதோட ரெண்டு ஓரங்களையும் வந்து லேசாக அது போல் கட் பண்ணி விட்டுக்கோங்க. கார்னரில் கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி அடுத்த பகுதியை வந்து இந்த பக்கம் வச்சு ஒட்டி விட்டுருங்க. அவ்வளோதான். நீங்கள் குளுகன் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நான் ஒட்டி விட்டுட்டேங்க. அடுத்தது சைடில் கொஞ்சம் கேப் இருக்குது பாருங்கள், அதை வந்து இந்த மாதிரி உள்ளே திணிச்சு விட்டு அந்த பேண்டோட அப்படியே ஒட்டி விட்டுற வேண்டியதாங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ஒட்டி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இதை நம்ம இப்படியே கூட யூஸ் பண்ணலாம். நான் வந்து கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக என்கிட்ட பழைய புடவையில் உள்ள லேஸை நான் தனியாக பிரித்து வச்சுருந்தேங்க. அந்த லேஸை வந்து இந்த பெல்ட் மாட்டுற இடம் இருக்குது பாருங்கள், அது உள்ளே விட்டு ஃபுல்லாக வந்து உள்ளே விட்டு எடுத்து அதையுமே நான் வந்து ஒட்டி விட்டுக்கிறேங்க. இப்போ பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் நீட்டாக அழகாக இருக்கும். அதுக்காக தான். இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம அப்படியே வச்சு ஒட்டிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன பூலாம் இருந்துச்சுங்க, அதெல்லாம் வந்து நான் அந்த ரெண்டு பாக்கெட் இருக்குது பாருங்கள், அதுலேயுமே அப்புறம் சென்டர்லேயுமே வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். அப்போ வந்து இன்னும் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போது இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்களா என்னான்னு தெரியல. தையல் மிஷினுக்கு கவராக தாங்க நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோம். நிறைய பேர் வீட்டில் தையல் மிஷினுக்கு கவர் வந்து இருக்காதுங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் வேஸ்ட்டான ஜீன்ஸ் பேண்ட் இருந்தால் இந்த மாதிரி கவராக ரெடி பண்ணி மாட்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் தையல் மிஷினில் மாட்டி விட்டுட்டேன். கரெக்டாக எனக்கு அந்த மிஷினுக்கு ஃபிட்டாக இருந்துச்சுங்க. இதோட பாக்கெட்டில் வந்து நம்ம கத்திரிக்கோல், அதுக்கப்புறம் டேப், இந்த மாதிரி ஏதாவது திங்ஸ் போட்டு வச்சுருந்தாலும் போட்டு வச்சுக்கலாம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. அடுத்து நெக்ஸ்ட் ஐடியா பார்க்கலாம். இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா பழைய தலகாணி உரை எடுத்துக்கலாங்க. நான் வந்து புது தலகாணி உரையில் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். நீங்கள் வந்து பழசில் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தலகாணி உரையை இந்த மாதிரி போட்டுட்டு திருப்பி போட்டுட்டு இதில் வந்து மேல் பக்கம் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு இல்லைனா மூணு இன்ச்சு அளவுக்கு மடக்கி விட்டு நீள வாக்கில் தையல் போட்டுக்கலாங்க. அடுத்து இதை அப்படியே வந்து கீழே உள்ள பகுதியை வந்து இந்த மாதிரி வந்து மடக்கி விட்டுக்கோங்க. நான் எப்படி காட்டுறேன் பாருங்கள் வீடியோவில். இந்த மாதிரி மடக்கி விட்டுட்டு இதில் வந்து நான் எப்படி மார்க் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி மார்க் பண்ண இடங்கள்லாம் தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. இதுக்கு வந்து நீங்கள் ஊசி நூல் கொடுத்து கூட தைச்சிக்கலாம். அப்படி இல்லைனா மிஷின் இருந்தால் மிஷினில் கூட தைச்சிக்கலாம். இல்லை குளூகன் போட்டு ஒட்டுறதுனாலும் ஒட்டிக்கலாங்க. இப்போ இதே போல் நான் பழைய தலகாணி உரையில் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதே போல் நான் ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் அந்த புது தலகாணி உரையில் செஞ்சு காட்டியிருக்கேன். இப்போ மேலே ரெண்டு இன்ச் அளவுக்கு மடக்கி விட்டு தையல் போட்டிருந்த பாருங்கள். அது உள்ளே வந்து நம்மக்கிட்ட ஏதாவது நீல வாக்கில் குச்சி இருந்தால் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கட்டைப்பை குச்சி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. அது உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதாங்க. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரூமில் வந்து கட்டலில் மெத்தை இருக்கும் பாருங்கள், அதுக்கு அடியில் வந்து நம்ம அந்த குச்சியை வந்து உள்ளே வச்சிட்டோம்னா அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க, கீழே விழாது. இப்போ இதில் மூணு பார்ட்டாக பிரிச்சிருக்கோம் பாருங்கள். அதில் வந்து நம்ம ஏதாவது நைட்டு டைமில் புக்ஸ் படிப்போம் அப்படின்னா அந்த புக்ஸ் கூட வச்சுக்கலாம். அடுத்தடுத்த ரெண்டு பார்ட்லேயுமே வந்து ஏசி ரிமோட்டு, அதுக்கப்புறம் நம்ம கண்ணாடி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த கண்ணாடி, அதாவது மூக்கு கண்ணாடியெல்லாம் இதில் போட்டு வச்சுக்கலாங்க. நம்மளுக்கு டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். இது வந்து ஒரு சூப்பரான ஆர்கனைசருங்க. இந்த மாதிரி நீங்கள் வேஸ்ட்டான பில்லோ கவர் இருந்தால் பழைய பில்லோ கவரில் இந்த மாதிரி ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஐடியா பார்த்தீங்கன்னா பழைய சாக்ஸ் தாங்க எடுத்திருக்கேன். இந்த பழைய சாக்ஸில் நம்ம கொடையெல்லாம் வந்து போட்டு வச்சுக்கலாங்க. அதாவது கொடைக்கு ஒரு கவர் மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சாதாரணமாக அப்படியே வைக்கிறத விடவும் இந்த மாதிரி கவர் போட்டு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்குமே நீட்டாக இருக்குங்க. நம்ம டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் சின்ன கொடை அப்படிங்கிறதுனால எனக்கு உள்ளே ஃபுல்லாக வந்து போயிடுச்சுங்க. நீங்கள் பெரிய கொடை இருந்தால் நீங்கள் அந்த சாக்ஸ்க்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்படி உள்ளே போனாலுமே வந்து எனக்கு அந்த சாக்ஸ் வந்து கலண்டு வராதுங்க. ஏன்னா நல்லா டைட்டாக இருக்கிறதுனால அந்த கொடையோட இப்போ கைப்பிடியை வந்து அப்படியே ஆணியில் மாட்டி விட்டால் கூட எனக்கு அப்படியே வந்து நிற்கும். இந்த மாதிரி நீங்கள் கொடைக்கு கவராக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா என் பாப்பாவோட பழைய லெக்கின்ஸ் தாங்க எடுத்திருக்கேன். இந்த லெக்கின்ஸோட கால் பகுதியை வந்து இந்த சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம வீட்டு டிவி டிஷ் இருக்குது பாருங்கள், அதுக்கு கவர் மாதிரி யூஸ் பண்ணலாங்க. அதாவது ரொம்ப வந்து டைட்டாக இருக்கிற மாதிரி போடாமல் கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி போட்டு வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா தூசி வந்து படியாமல் இருக்குங்க.
அது செம்ம வந்து பார்க்குறதுக்குமே நீட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு நான் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஜென்ஸோட டிஷர்ட் தாங்க. பழைய டிஷர்ட் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ரெண்டு விதமாக யூஸ் பண்ணலாம். இதை நம்ம கட் பண்ண போகிறதில்ல, ஸ்டிச் பண்ண போகிறதில்ல, இதை அப்படியே தாங்க யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் ஐடியா பார்த்தீங்கன்னா இதை நம்ம பெரிய கம்பளி போர்வெல்லாம் வச்சுருப்போம் பாருங்கள், அதுக்கு வந்து கவர் மாதிரி இதை மாட்டி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து களைஞ்சு போகாது, பார்க்குறதுக்குமே நீட்டாக இருக்குங்க. நம்ம ஏதாவது செல்ஃபில் வைக்கணும் அப்படின்னா கூட நம்ம இந்த மாதிரி கவர் போட்டு விட்டு வைக்கும் போது பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குங்க. அது கீழெல்லாம் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அடுத்து இன்னொரு ஐடியா என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சூட் கேஸ்லாம் வச்சுருப்போம் பாருங்கள், பெரிய பெரிய சூட் கேஸ், அதுக்கு கூட நம்ம இது கவர் மாதிரி மாட்டி யூஸ் பண்ணிக்கலாங்க. தூசும் படியாமல் இருக்கும். ரெண்டு ஐடியாவில் உங்களுக்கு எந்த ஐடியா விருப்பமோ அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து லாஸ்ட் ஐடியா பார்க்கலாங்க. அதுக்கு நம்ம ஜீன்ஸ் பேண்ட் கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், இன்னொரு கால் பகுதி அதை வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிவிட்டு இதை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. கட் பண்ணதை திருப்பி போட்டுட்டு இதோட ஓரத்தில் அதை ஜாயிண்ட் இருக்கும் பாருங்கள், அதையுமே வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதில் வந்து அன்னிவனாக இருக்குது பாருங்கள், சைடில் அதாவது நாலு பக்கமும் வந்து நமக்கு கரெக்டான அளவில் இருக்குங்க. அது மாதிரி பார்த்து அன்னிவனாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம ஜிப்பு வச்சு தைக்கிறதுனாலும் நீங்கள் வந்து தைச்சிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒட்டுறதுனாலும் ஒட்டிக்கலாங்க. நான் வந்து குளுகன் போட்டு தான் ஒட்ட போகிறேன். இப்போ இந்த மாதிரி வச்சு ஒரு பக்கம் வச்சு இந்த மாதிரி ஒட்டிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பக்கத்தில் வந்து அந்த ஜிப்பை வந்து ஜாயின் பண்ணிக்கலாங்க. நீங்கள் இது ஸ்டிச் பண்ணுறதுனா கூட மிஷினில் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் வந்து குளுகன் போட்டு தான் ஒட்டுறேன். குளுகன் போட்டு ஒட்டுறதுனால ஸ்ட்ராங்காக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க, நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இப்போ இதை அப்படியே வந்து உள்பக்கமாக திருப்பி விட்டுட்டு இதோட சைடில் ரெண்டு பகுதியிலையுமே வந்து குளுகன் போட்டு இது மாதிரி ஒட்டிடலாம். இது ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் இதோட கீழே ரெண்டு கார்னர் இருக்குது பாருங்கள், அதில் வந்து ஒரு ஒரு இன்ச் ஒரு இன்ச் கேப்புக்கு வந்து ஸ்கொயர் மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் அளவெடுத்து மார்க் பண்ணனாலும் மார்க் பண்ணிக்கலாம். நான் சும்மா அப்படியே தாங்க மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது கட் பண்ணி முடித்த பிறகு இந்த மாதிரி, அதாவது கட் பண்ண பக்கத்தை இந்த மாதிரி மடக்கி விட்டு அதுலேயுமே நம்ம குளுகன் போட்டு ஒட்டி விட்டுக்கலாங்க. ஸ்டிச் பண்ணுறதுனா நீங்கள் அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளோதாங்க. இதை வந்து நல்ல பக்கமாக திருப்பி விட்டுடலாம். அந்த கார்னர்லாம் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கரெக்ட் பண்ணி விடுங்க. இப்போ இதை வந்து நீங்கள் இப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இதுக்கு வார் மாதிரி ரெடி பண்ணலான் இருக்கேங்க. அதுக்கு வந்து நம்ம அந்த பேண்டோட கால் பகுதி கீழே ஓர பகுதி இருக்கும் பாருங்கள், கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வந்து இந்த மாதிரி அன்னிவனாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம வார் மாதிரி வச்சுக்கலாங்க. ஏன்னா இது கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும். ஏன்னா ஜீன்ஸ் பேண்டோட ஓரங்களில் இருக்கிறதுனால நல்லா திக்காக இருக்குங்க. அதை வந்து நான் கைப்பிடி மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி இதையுமே வந்து நான் குளுகன் வச்சு ஒட்டி விட்டுக்கிறேங்க. இப்போ அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு குட்டி பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம செல்ஃபோன்ஸ், அதுக்கப்புறம் ஏடிஎம் கார்டு, பணம் இதெல்லாம் வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். பார்க்குறதுக்குமே நீட்டாக அழகாக இருக்குங்க. இதுக்கு மேலே நீங்கள் எதாவது டிசைன் கொடுக்குறதுனாலும் ஏதாவது ஸ்டோனு லேஸ் ஒட்டுறதுனாலும் ஒட்டிக்கலாம். அது வந்து உங்கள் விருப்பம் தான். நான் வந்து சும்மா அப்படியே தான் விட்டுட்டேன். இதுவுமே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோவில் சொன்ன எல்லா ஐடியாவுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் நிறைய ரீயூஸ் ஐடியாஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.